வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 26ஆம் நாள். இன்றைய கவி உலக ஆட்சியின் மதிப்பு என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவியை 1960ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் நாள் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எழுதியுள்ளார்கள். ஓர் உலக ஆட்சியினால் யுத்த பயம் ஒழிந்துவிடும். போர் ஒழிந்தால் வீரர்களும் பொருட்களும் நற்சேவைக்காம். ஓர் உலக ஆட்சியினால் யுத்த பயம் ஒழிந்துவிடும். போர் ஒழிந்தால் வீரர்களும் பொருட்களும் நற்சேவைக்காம். பார் முழுதும் ஏழ்மை போம், பண்பாடு சிறந்தோங்கும். சீர்திருத்த வாழ்வு அப்போ சித்திக்கும் சிந்திப்பீர். பார் முழுதும் ஏழ்மை போம், பண்பாடு சிறந்தோங்கும். சீர்திருத்த வாழ்வு அப்போ சித்திக்கும் சிந்திப்பீர் என்று போரினால் ஏற்படும் விளைவுகளை நமக்கு உணர்த்தி உலகம் முழுவதும் போர் இல்லாமல் அமைதியோடு வாழ்வதால் உண்டாகும் பயன்களையும் அவர் எடுத்து கூறியுள்ளார். இத்தகைய பல்வேறு துன்பங்களையும் மக்களிடையே அமைதியற்ற வாழ்வையும் கொடுக்கும் போர் இல்லாமல் இருக்க உலகம் முழுவதற்குமான ஒரே ஆட்சி என்று நடக்கும் பொழுது இந்த எல்லை பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி மக்கள் அமைதியோடு வாழ்வார்கள். ஏனெனில் பாதுகாப்புக்காக, இந்த இராணுவத்திற்காக ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டின் வருமானத்தில் முக்கால் பங்கிற்கும் மேலாக இந்த போருக்காக அதனுடைய கருவிகள் வாங்குவதற்கும் அவர்களை பயிற்சி கொடுப்பதற்குமாகவே செலவு செய்து வருகிறது. அந்த பொருளாதாரத்தை மக்கள் முன்னேற்றத்திற்கும் மக்களின் தேவைக்கும் செலவு செய்யும் பொழுது உலகம் முழுவதும் ஏழ்மை என்பது இல்லாமல் போய்விடும். அதோடு இந்த போர் செய்கின்ற வீரர்களை எல்லாம் மாற்றி உலகம் முழுவதும் மக்களுக்கு சேவை செய்பவர்களாக, நல்ல சேவை செய்பவர்களாக நம்மால் மாற்ற முடியும். அதனால் மக்கள் வறுமையிலிருந்து நீங்கி துன்பத்திலிருந்து விடுபட்டு அமைதியான வாழ்க்கையை வாழ்வார்கள். அனைவரும் ஒன்று என்கின்ற அந்த பண்பாடு சிறந்தோங்கும்.
போர் இல்லை என்றால் எந்தவித பயமும் நமக்கு இல்லாமல் ஒரு சீர்திருத்த வாழ்வை வாழ முடியும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் சீர்திருத்தம் சிந்திக்கும். எனவே போர் ஒழிந்தால்தான் மக்கள் அமைதியோடு வாழ்ந்து இறையை பற்றி சிந்தித்து சீர்திருத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள், வாழ்க்கையில் மேன்மை அடைவார்கள். இதை பற்றி சிந்தியுங்கள் என்று அருட்தந்தை அவர்கள் உலகம் முழுவதும் போர் இல்லாமல் இருந்தால் உண்டாகும் நன்மைகளை விளக்கியுள்ளார். அவ்வகையில் இன்று நாம் சிறுத்தொண்ட நாயனாரின் வரலாற்றின் சில பகுதிகளை காண்போம். ஏனெனில் திருச்செங்காட்டங்குடி என்ற ஊரில் பிறந்து சிறந்த வீரராக, யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் என சிறந்த வீரராக இருந்த பரஞ்சோதி அவர்கள் நரசிம்ம பல்லவர் மன்னருக்கு படைத்தளபதியாக இருந்து பல்வேறு போர்களில் கலந்து கொண்டு பெரும் வெற்றிகளை பல்லவ மன்னருக்கு ஈட்டிக் கொடுத்தார். ஒரு முறை வாதாபி அரசனான இரண்டாம் புலிகேசியை வீழ்த்தி வாதாபி நகரத்தை தீக்கிரையாக்குவேன் என்று சூளுரைத்த நரசிம்ம பல்லவர் போரெடுத்து சென்ற பொழுது அப்படைக்கு தலைமை தளபதியாக இருந்து வாதாபி நகரத்தை அவர் தீக்கிரையாற்றினார். அங்கிருந்து அவர் கணபதி விநாயகரை தமிழகத்திற்கு கொண்டு வந்ததாக ஒரு வரலாற்று குறிப்பும் காணப்படுகிறது. அந்த போரில் வெற்றியடைந்து வாதாபி நகரத்தின் பொருட்செல்வங்களை எல்லாம் மன்னருக்கு கொண்டு வந்தார். இந்த போரில் முழுமையாக வெற்றியடைய விநாயகரை அவர் வழிபட்டார் என்ற குறிப்பும் இருந்தது. இந்த போர் முடிந்ததும் இந்த போரினால் உண்டான பல்வேறு துன்பங்களையும் சிக்கல்களையும் பரஞ்சோதி உணர்ந்தார். இந்த போரின் மேல் அவருக்கு ஒரு சலிப்பேற்பட்டது. இத்தனை துன்பங்களை தரக்கூடிய ஒரு செயலை நாம் செய்ய வேண்டுமா? அதைவிட நாம் இறைப்பணி செய்வதும் இறைவனை தொழுவதும் மனதிற்கு அமைதியை அளிக்கிறது என்கிற உணர்வை அவர் பெற்றார். அந்நிலையில் பெரும் பொருட்செல்வங்களை வாதாபியிலிருந்து கொண்டு வந்து மன்னருக்கு அவர் கொடுக்க பொழுது நரசிம்ம பல்லவருக்கும் பரஞ்சோதியாரின் மனநிலையை பற்றி தெரிய வந்தது. உடனே இறைப்பணியில் ஈடுபட துடிக்கும் ஒருவரை நாம் போர் செய்ய பயன்படுத்துவது என்பது தவறான செயல் என வருந்தி பரஞ்சோதியாருக்கு பெரும் பொருளையும் பொன்னையும் வழங்கி தாங்கள் திருச்செங்காட்டங்குடி சென்று இறைப்பணியை செய்யுங்கள் என்று பல்வேறு அதிகாரங்களையும் பொருள்களையும் கொடுத்து அனுப்பி வைத்தார். பரஞ்சோதியாரும் மனமகிழ்ச்சியுடன் தம் ஊருக்கு வந்து கணபதீஸ்வரம் ஒரு ஆலயத்தை அமைத்து வாதாபியிலிருந்து கொண்டு வந்த விநாயகரையும் அங்கு வைத்து வழிபட்டார். அதோடு தாம் அடைந்த பொருள் மற்றும் அதிகாரங்கள் மூலம் பல்வேறு தொண்டுகள் அவர் செய்தார். ஏனெனில் போரில் அவர் கண்ட பல்வேறு மக்களின் துன்ப நிலைகளையும் வாழ்க்கையும் கண்ட பரஞ்சோதியார் எந்தவித வேறுபாடும் பாராமல் அனைத்து மக்களுக்கும் தான் ஈட்டிய பொருட்களை எல்லாம் கொடுத்து அவர்களை துன்பம் களைந்து அவர்கள் நலமுடன் வாழ வழிவகை செய்தார். அதோடு சிவனடியார்களுக்கு அவர் நாள்தோறும் உணவு வழங்கும் பழக்கத்தையும் கொண்டு வந்தார். சிவனடியார்கள் உண்ட பிறகே தான் உண்ணும் பழக்கத்தையும் அவர் கொண்டு வந்து பணிவாக அவர்களை வரவேற்று உபசரித்து அமுதளிப்பார். அதனாலேயே அவர் சிறு தொண்டர் என்று போற்றப்பட்டார். தன்னை மிகவும் சிறியவனாக, சிவனடியார்களுக்கு சிறியவனாக தன்னை நினைத்து அடக்கத்துடன் அவர் தொண்டு புரிந்து வந்தார். இந்நிலையில் அவருக்கு திருவெண்காட்டு நங்கை என்ற அம்மையாருடன் திருமணம் நடந்தது. திருவெண்காட்டு நங்கை அம்மாளும் சிவனின் மீது மிகுந்த பக்தி கொண்டு பரஞ்சோதி நாயனாரின் வழி மிக சிறப்பாக தொண்டு செய்து தன் கணவரின் மனம் கோணாமல் நடந்து கொண்டார். அவருக்கு சிறிது நாள் கழித்து சீரால தேவர் என்ற பிள்ளை பிறந்தது. பிள்ளையும் வளர்ந்து பள்ளிக்கு செல்கின்ற நிலை வந்தது. பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தான். இந்நிலையில் அவருடைய பக்தியை சோதிக்கும் ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. ஒரு நாள் சிவனடியார் யாரையும் அவரால் காண முடியவில்லை. சிவனடியாருக்கு அமுது செய்விக்காமல் தான் உண்பதென்பது நிகழாது என்ற காரணத்தால், யாரும் வராத காரணத்தால் இவர் வீட்டின் வெளியே சென்று ஊரின் ஒவ்வொரு பகுதியிலும் சிவனடியாரை தேட ஆரம்பித்தார். திருவெண்காட்டு நங்கை வீட்டிலிருந்து யாராவது சிவனடியார்கள் வருவார்களா என்று பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு வடதேசத்திலிருந்து வந்த ஒரு சிவனடியார் வந்தார். வாருங்கள், அமுது செய்விப்போம் என்று கூற, பெண்கள் மட்டும் இருக்கும் இல்லத்தில் நான் நுழைய மாட்டேன் என்று கூற, தனது கணவர் சிவனடியாரை தேடி வெளியே சென்றிருக்கிறார் என்று கூற, நான் புறத்தே ஒரு கோவிலின் வாயிலில் அமர்ந்துள்ளேன், உங்கள் கணவர் வந்ததும் என்னை வந்து பார்க்கச் சொல்லவும் என்று கூறி சென்று விட்டார். எந்த சிவனடியாரும் காணப்பெறாமல் மிகுந்த மனவருத்தத்துடன் வந்த சிறு தொண்டர் திருவெண்காட்டு நங்கையை நோக்கினார். அம்மையார் அவர்கள் வடதேசத்திலிருந்து வந்த சிவனடியாரை குறித்து விளக்கி அவரை சென்று காணுமாறு பணித்தார். பெருமகிழ்ச்சியுடன் ஓடிச் சென்ற சிறு தொண்ட நாயனாரை வடதேச சிவனடியாரும் வரவேற்று தாம் 6 மாதத்துக்கு ஒரு முறைதான் உணவு உண்பதாகவும், அதுவும் ஒரு வீட்டில் இருக்கும் ஒரே பிள்ளை, எந்த குறையும் இல்லாத ஒரே பிள்ளையை அன்னை அவள் பிடிக்க தந்தை எந்தவித வருத்தமும் இல்லாமல் அறுத்து பிள்ளைக்கறி சமைத்து அதை உணவாக உண்ணும் பழக்கத்தை நான் கொண்டுள்ளேன், உன்னால் அப்படி எனக்கு உணவளிக்க முடியாது என்று கூற, சிறுத்தொண்ட நாயனார் அப்படி இல்லை, உங்களுக்கு நாம் உணவு செய்விப்போம் என்று கூறி அவரை அழைத்து வந்தார். திருவெண்காட்டு நங்கையிடம் செய்தியை கூற அவரும் மனம் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார். பள்ளிக்கு சென்றிருந்த சீரால தேவரை அழைத்து வந்து தூய்மைப்படுத்தி பிடித்துக்கொள்ள சிறுத்தொண்டரும் அவரை அறுத்து தலைக்கறியை நீக்கிவிட்டு மற்ற கறிகளை கொடுத்து உணவு சமைக்கச் சொன்னார். தலைக்கறி சோற்றுக்கு ஆகாது என்று. உணவு சமைத்த பிறகு அந்த சிவனடியாரை அழைத்து உணவை பரிமாறினர்.
அவர் தலைக்கறி இல்லையே என்று கேட்க, ஆகாது என்று வைத்திருந்தோம் என்று கூற, அதைனும் நான் உண்பேன் என்று கூற, திருநங்கை சமைத்தவரை நோக்க தாம் எதற்கும் இருக்கட்டும் என்று தலைக்கறியையும் சமைத்திருப்பதாக கூறி அதையும் கொண்டு வந்து கொடுக்க, முகத்தில் எந்த வருத்தத்தையும் காட்டாமல் சிவனடியாருக்கு உபசரிக்கும் விதமாக திருவெண்காட்டு நங்கை தலைக்கறியையும் வைத்து இலையில் பரிமாறினார். அந்த சிவனடியார் உடனே உணவு உண்ணாமல், உடன் ஒரு சிவனடியாருடன் தான் நான் உணவு உண்பேன் என்று கூற, இதற்கும் ஒரு தடை வந்துவிட்டதே என்று சிறு தொண்டர் புறத்தே சென்று தேடியும் மீண்டும் எந்த சிவனடியாரும் கிடைக்கப் பெறாததால் அவரிடம் வந்து கூற, தாங்களும் சிவனடியார் தானே திருநீறு பூசிக்கொண்டிருக்கின்றே, தாங்கள் என்னுடன் அமர்ந்து உண்ணலாம் என்று கூற, பிள்ளையை இழந்த வருத்தம் துளியும் முகத்தில் காட்டாது வந்திருக்கும் சிவனடியார் மனமகிழ்ச்சியோடு உண்ண வேண்டும் என்ற எண்ணத்துடன் தானும் அமர்ந்து இலையில் பரிமாறப்பட்ட உணவை எடுத்து உட்கொள்ள முனைந்த பொழுது அந்த சிவனடியார், சற்று பொறும், 6 மாதத்திற்கு ஒரு முறை உண்ணும் நானே இன்னும் உண்ணத் தொடங்கவில்லை எனில் உனக்கென்ன அவசரம்? பிள்ளை வீட்டில் இருக்கும் பொழுது நாம் உடனே உண்ணக்கூடாது, உங்களுடைய பிள்ளையை அழையும் என்று கூற கணவனும் மனைவியும் திகைத்து நோக்குகின்றனர். இப்படியும் ஒரு சோதனை வந்ததே என்று தவிக்கின்றனர். சிவனடியார் புறத்தே சென்று உங்கள் மகனின் பெயரை விளித்து அழைக்கவும் அவன் வருவான் என்று கூற, திருவெண்காட்டு நங்கை புறத்தே சென்று சீராலா என்று அழைக்க பள்ளியிலிருந்து ஓடி வருபவனைப் போல் அவனும் முழுவதாக உயிருடன் ஓடி வருவதைக் கண்டு அன்னையும் தந்தையும் மகிழ்ந்து அணைத்து கொண்டனர். அவனை அணைத்து கொண்டு உள்ளே விழுந்து உணவு உபசரிக்க காணும் பொழுது அங்கு அந்த சிவனடியாரும் காணவில்லை, இலையில் பிள்ளைக்கறியும் இல்லை. ஆக வந்தது இறைவன் என்பதை உணர்ந்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து சிறு தொண்டர் தன்னுடைய அத்துணை தொண்டுகளையும் செய்து வந்தார். தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் அந்த ஊர் மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ்வதற்கு தொண்டு செய்து சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டு இறையடி சேர்ந்து சிறுத்தொண்ட நாயனார் என்று புகழப்பெற்றார். போரின் நாசத்தை உணர்ந்து இறைப்பணியில் அமைதி கிட்டும் என்பதை அறிந்து அதன் வழி வாழ்ந்த சிறுத்தொண்ட நாயனாரின் கருத்தினை மனதில் கொண்டு நாம் எந்தவித வன்முறையிலும் ஈடுபடாமல் போராட்டம் என இறங்காமல் அமைதியான வழியில் மற்றவர்களின் துன்பம் போக்கும் செயலை இறை பக்தியுடன் செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் மேன்மை கிட்டும் என்ற செய்தியோடு இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.